ஆமென்.
ஆமென்.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென்.
ஆமென்.
கொஞ்ச நேரம் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மிடத்தில் என்ன பேச சித்தம் வைக்கிறாரோ அதை நாம் கவனித்து அவர் சித்தத்தின்படி செய்ய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
ஆமென்.
எனக்கு காலையில் தேவன் சொன்ன அந்த வார்த்தை யோவான் 40வது அதிகாரம், இல்லை சாரி, 11வது அதிகாரம் 40வது வசனம்.
40வது வசனம்.
11வது அதிகாரம் 40வது வசனம்.
இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி,
நீ விசுவாசித்தால்
நீ விசுவாசித்தால்
தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று
தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா.
நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
நாம் வாசிக்கிறது யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனம்.
11ஆம் அதிகாரம் 40வது வசனம். புதிய ஏற்பாட்டில் 144வது பக்கம்.
ஆமென்.
ஆமென்.
இந்த பகுதி எங்கே வருகிறது, இது என்ன சூழமைவு என்று கேட்டீர்களானால், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, லாசரு மரித்து போகிறான். லாசரு மரித்து போகிறான்.
மரித்து போன நிலைமை.
அவனுக்கு 2 சகோதரிகள். ஒருவள் பெயர் மார்த்தாள், மற்றொருவள் பெயர் மரியாள். மார்த்தாளை விட மரியாளை ஆண்டவர் அதிகமாய் நேசித்ததாக வேதம் சொல்லுகிறது. அதே போல் லாசருவின் மேல் அதிகமாய் அன்பு வைத்திருந்தார் என்று அதே அதிகாரத்தில் வரும். எவ்வளவா வச்சிருந்தாருப்பா அன்பு. கீழே வாசிங்கன்னா, ஏன்னா கண்ணீர் விட்டார்னு இயேசு. இயேசு கண்ணீர் விட்டதுக்கு காரணம் இந்த அன்பு கூர்ந்த அந்த அந்த நபர்களினால கண்ணீர் வடிக்கிறார். ஒரு பிரிவு, ஒரு பிரிவு.
ஆமென். 35ஆம் வசனம்.
எனக்கு அன்பான இயேசு கண்ணீர் விட்டார்.
இயேசு கண்ணீர் விட்டார்.
35ல வாசிக்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பானவர்களே, இப்படி அவர்கள் பாருங்க, அடுத்த வசனத்துல சொல்றாங்க யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார். ஏன்? கண்ணீர் வடிச்சதுனால. அல்லேலூயா. அப்ப ஒரு கண்ணீர் என்ன செய்யுது?
ஹல்லேலூயா.
இன்னொரு மேல் இருக்கிற சிநேகத்தை காண்பித்து கொடுக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்கள். அப்பொழுது அங்கே 40வது அதிகாரத்து 40வது வசனத்துல சொல்றாரு. அதாவது நான் 39ல பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார்.
மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள்
மரித்தவனுடைய சகோதரியினுடைய ஆகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, 4 நாள் ஆயிற்றே.
அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, 4 நாளாயிற்றே என்றாள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதாவது பிராக்டிக்கலா இந்த உலகத்துல நடக்கிற ஒரு காரியம் எது?
இறந்து போனவங்க
ஒருவன் மரித்து விட்டால் அந்த மரித்த சடலத்தை என்ன செய்ய மாட்டாங்க?
என்ன செய்ய மாட்டாங்க, கூடவே வைக்க மாட்டாங்க இல்லையா?
அடக்கம் பண்ணிடுவாங்க.
அதிகப்படியா ஒரு நாள் இல்லை 2 நாள். தலைவர்கள் மரித்தால் என்ன செய்வாங்க, எம்பாமிங்னு சொல்லுவாங்க. எம்பாம் பண்றது என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உள்ள இருக்க அது நிறைய ப்ரொசீஜர்னு வச்சுக்கோங்களேன். அதை அப்படி வச்சாதான் எல்லாரும் வரணும், அதுக்காக அந்த அஞ்சலி செலுத்தணுங்கிறதுக்காக, அந்த உடல் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு சில முறைகளை கடைபிடித்து செயல்படுவார்கள். ஆனால் பொதுவாக ஒருவன் மரித்து விட்டால் ஒரே நாள் தான். இப்போ எங்க நம்ம ஊர்ல ஒருவர் தனியாக வசித்தார், ஒரு வயதான தகப்பனார். அப்பொழுது எப்பொழுது மரித்தார் என்றே தெரியல. அடுத்த நாள் தான் அடுத்த நாள் எப்போ போய் பார்த்தாங்கன்னு தெரியும். ஏன்னா அவருடைய சடலம் டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிருந்தது. அதை பாருங்க, ஒரே நாள் கூட காலையில பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் திரும்ப பார்க்கல அந்த நாள்ல. அடுத்த நாள் பார்க்கும் பொழுது அணக்கம், அந்த சத்தங்கள் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பன் பண்ணி கதவை திறந்து போய் பார்க்கும் பொழுது அவர் கீழே விழுந்து கிடக்கிறத மட்டும் பார்த்தாங்க. நான் எடுத்து பார்த்தா அவருடைய சரீரத்தில் ஜீவன் இல்லை. உடனே அவருடைய சரீரம் கெட்டு போக ஆரம்பித்திருந்தது. உடனே கொண்டு வந்து அந்த காஃபின் பாக்ஸ்ல வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் கொண்டு வருவாங்கல்ல, அதில் வச்சிருந்தோம். அது என்ன செஞ்சது, சீக்கிரத்தில் அது டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு. எனக்கு அன்பானவர்களே, எப்படி ஆனாலும் இந்த சரீரம் ஒரு நாளுக்கு மேல என்ன செய்யாது, ஜீவன் இல்லைன்னா தாங்காது, போயிடும், மொத்தமா போயிடும். அப்ப இவள் சொல்லுகிறாள் பிராக்டிகலா 4 நாள் ஆச்சியா, இப்போ எடுத்தோம்னா திறந்தோம்னா நாத்தம் அடிக்குமே. சொந்த சகோதரன் தான், பட் ஸ்டில் மார்த்தாள் சொல்கிறது வேலிடான காரியம், அதுல ஒன்றும் குறை இல்லை. ஆனால் அதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பதில் ரொம்ப அழகான பதில்.
இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி,
நீ விசுவாசித்தால்
நீ விசுவாசித்தால்
தேவனுடைய மகிமையை காண்பாய்.
தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஆமென்.
ஆமென்.
The situation is completely different. இந்த சூழ்நிலை
டெத்.
ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்க பழைய ஏற்பாட்டில தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர் கிரியை செய்யும் பொழுது கூட பிள்ளை மரித்து விட்டது. எலியாவின் நாட்களிலும் சரி, எலிசாவின் நாட்களிலும் சரி, ரெண்டு காரியம் நடக்குது. அங்கே தேவ மனுஷனை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி, ஒண்ணு சமாரிய ஸ்திரீயின் வீட்டில் இருக்கையில் பிள்ளை மரித்து விடுகிறது எலியாவின் நாட்களில். அவன் முகங்குப்புற விழுந்து அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணி அது திரும்ப 7 நேரம் அப்படி செய்தான்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்குள்ள ஆவி வந்துச்சு. இன்னொரு பிள்ளை எலிசாவின் நாட்களில் ஒரு பிள்ளை மரித்து விடுகிறது. அவளுடைய அந்த பிள்ளையினுடைய தாய் ஓடி போய் அங்கே எலிசாவை அழைத்து கொண்டு வருகிறாள். அவனுக்கு எலிசா சொல்றான், என் வேலைக்காரன் வருவாங்கிறான். அதெல்லாம் முடியாது, நீ தான் வரணும்னு கூப்பிட்டு வந்து அவனும் வந்து குப்புற விழுந்து ஜெபிக்கிறான். அதன் பின்பதாக அந்த பிள்ளைக்குள் ஆவி வந்தது என்று பார்க்கிறோம். ஒரு நாளைக்குள்ள சம்பவிச்சிருக்கலாம். அது எவ்வளவு நாள் நாங்கள் எழுதப்படலை.
ERVல வாசிக்கிட்டா
வாசிங்க.
39. மார்த்தாளோ, ஆண்டவரே, லாசரு இறந்து 4 நாட்கள் ஆகிவிட்டன,
மார்த்தாலோ, ஆண்டவரே, லாசரு இறந்து 4 நாட்கள் ஆகிவிட்டது,
அதில் கெட்ட நாற்றம் வீசுமே என்றாள்.
அதில் கெட்ட நாற்றம் வீசுமே என்றாள்.
அவள் இறந்து போன லாசருவின் சகோதரி.
அவள் இறந்து போன லாசருவின் சகோதரி.
இயேசு மார்த்தாளிடம், நான் சொன்னவற்றை நினைத்துப்பார்,
இயேசு மார்த்தாளிடம், நான் சொன்னவற்றை நினைத்துப் பார்,
நீ என்னை நம்புகிறதானால்
நீ என்னை நம்புகிறதானால்
தேவனின் மகிமையை அறியலாம் என சொல்லியிருக்கிறேன் என்றார்.
தேவனின் மகிமையை அறியலாம். ரொம்ப டிஃபரெண்டா இருக்குல்ல?
ஆமா, நீ விசுவாசித்தால்
நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாங்க இருக்கு. நீ என்னை நம்புகிறதானால்,
நான் சொன்னவற்றை நினைத்துப்பார், நீ என்னை நம்புகிறதானால் தேவனின் மகிமையை அறியலாம்.
நான் சொன்னதை நினைச்சு பார், நீ என்னை நம்புகிறதானால். அப்ப என்னது? ஆண்டவராகிய இயேசுவை ஒருவர் விசுவாசிக்கும் பொழுது அதனால் வருகிற மகிமை.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டுல உடனுக்குடனே அங்க எழுப்பப்பட்டதாக இருக்கு. எலிசா மரித்து அவனுடைய எலும்புகள் கிடக்கு. எங்க? அந்த கல்லறையில ஒரு செத்த பிரேதத்தை கொண்டு வருகிறார்கள் அடக்கம் பண்றதுக்கு. ஒரு நாள்லயே பண்ணியிருக்கணும், கொண்டு வர்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது போல ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரே நாளில் தான் முடிக்கணும் கதையை. கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றையில அங்க சீரியர் தண்டுகள் நினைக்கிறேன் வர்றாங்க. யாரு? அந்த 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 தேசத்தை பிடிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் வருது. உடனே பயந்து பிணத்தை என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல என்ன கலர் இருக்கு, சரி பரவாயில்ல தூக்கி உள்ள போடு அப்படின்னு போட்டாங்க. போட்ட உடனே அந்த பிரேதம் என்னாச்சு? எலிசாவின் எலும்புகள் பட்டு உயிரோடு எழுந்து வந்தது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சு. ஆனா இப்ப நம்ம பார்க்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின அந்த லாசருவின் சம்பவம் மரித்து 4 நாள் ஆச்சு. அந்த டீகம்போஸ் ஸ்டேஜ்ல அட்வான்ஸா போயிருக்கும். அதனால சொல்றான் நாருமேங்கிறான். நாற்றம் எடுக்கக்கூடிய சரீரம், இந்த சரீரத்தை அங்கே உள்ளே வைத்திருக்கிறார்கள். பட் ஸ்டில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த வசனம் ரொம்ப அழகா, கல்லை புரட்டின பிறகு ஆண்டவர் சொல்றாரு, லாசருவே.
வெளியே வா.
41ல கல்லை புரட்டி போட்டாங்க. 41 வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள், சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை என்னது மார்த்தாள்கிட்ட ஈஸியா சொல்லிவிட்டாருங்க, விசுவாசி உனக்கு கிடைக்கும், பார்க்கலாம், நீ தேவனுடைய மகிமையை பார்ப்பன்ட்டு.
ஆனால் சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக
நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக.
ஹல்லேலூயா, அவரை இயேசுவை பிதாவானவர் அனுப்பினார் என்பதை ஜனங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா. அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே
இவைகளை சொன்ன பின்பு, அது எப்படி படிக்கணும் தெரியுமா? சத்தமா. ஏன்னா அங்க போட்டிருக்கு, எப்படி போட்டிருக்கல
உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
அப்படின்னா எப்படி? லாசருவே வெளியே வா, அப்படி ஒரு சத்தம் கொடுத்திருக்கணும்.
ஹல்லேலூயா. உரத்த சத்தம்.
அது ஏன் அப்படி கூப்பிட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாலே நடக்கும்ல, அப்புறம் ஏன் அவ்வளவு சத்தமா கூப்பிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
அங்க இருக்கிறவங்க விசுவாசிக்கிறது.
அது மட்டும் இல்ல, அது ஒரு பக்கம், அதுதான் ஏற்கனவே சொல்லுதே, அவரை பார்த்து கூப்பிட்ட ஜெபத்துக்கு சொல்றாரு அதை. ஆனால் லாசருவை வெளியே வர சொன்ன காரணம், அவனை விட்டு பிரிந்த ஆவி அவனுக்குள் வர வேண்டும்.
ஆமென்.
நான் சொல்ல புரியுத ரகசியத்தை பார்த்துக்கிடுங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அது எங்க போச்சு? தன்னை தந்த தேவனிடத்தில் சென்றது. இதை பிரசங்கில வாசிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு செல்லும் முன் நீ என்ன செய்ய, ஆண்டவர்ட்ட வந்துருன்னு எழுதியிருக்கு. பிரசங்கி 9 நினைக்கிறேன் இல்லையா, அதுல வரும்.
ஆமா ஆமா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆவி திரும்ப வரணும் அவனுக்குள்ள. அப்ப அதுக்கு உரத்த சத்தமா கூப்பிடுறாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நாட்கள்ல இயேசு மரிக்கல, ஜீவனோடு இருக்கிறார். மரித்த பின்புதான் அங்கே உயிர்த்தெழுதல், முதலாம் ஒரு உயிர்த்தெழுதல் உண்டாயிற்று மரித்த பின்பு. நீங்க இதை குறித்து லூக்கால வாசிக்கலாம். எப்போ அங்கே இயேசுவின் மரணத்தோடு அநேக பரிசுத்தவான்கள் எருசலேமிலே காணப்பட்டார்கள் அப்படின்னு இருக்கு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஒரு உயிர்த்தெழுதல் நடந்துச்சு. அதுல இன்னொரு வசனம் சொல்லுது, அவர் அவர்களை சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனார்னு ஒரு வசனம் சொல்லுது. அது எங்க கொண்டு போனாரு? அவர்களை பாதாளத்துல ரெண்டு பிரிவா இருந்துச்சு. ஒன்னு பரிசுத்தவான்கள் இருந்த ஒரு பக்கம், இன்னொன்று அநீதியுள்ளவர்கள், அதாவது அக்கிரமக்காரர்கள், இயேசுவை அல்லது தேவனை அறியாத ஒரு கூட்டம். ரெண்டா இருந்துச்சு. இது எங்க வாசிக்கிறோம்? லாசருவின் கதையில அங்கே ஆண்டவர் சொல்ற உவமையில கவனிச்சீங்கன்னா, லாசரு ஆபிரகாமின் மடிக்கு கொண்டு போகப்பட்டான். அதை இந்த பக்கத்திலிருந்து அந்த ஐஸ்வர்யவான் பார்த்தான். அவன் கேட்கிறான், ஒரு சொட்டு தண்ணீர் கொடுங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, உனக்கு எனக்கும் போக்குவரத்து கிடையாது, நடுவுல பெரும் பிளப்பு இருக்கு, நீயும் இங்க வர முடியாது, நானும் அங்க வர முடியாது. அல்லேலூயா. அப்படின்னா என்னது? ஒரே இடத்துல இரண்டு பகுதிகளாக இருந்தது. இது பழைய ஏற்பாடு சத்தியம், சரியா? பழைய ஏற்பாடுல இருந்த காரியம். அவர்களை சிறைப்பட்டிருக்கிறாங்க, அவர்களை தூக்கி, அதை தான் இயேசு லூக்கால சங்கீதத்துல ஒரு அழகா தாவீது சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள்.
உம்மை துதியார். ஆமென்.
ஏன்?
ஹல்லேலூயா.
அங்க முடியாது. ஆனா அதுவே இப்ப ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? மரித்து விட்டார். அதன் பின்பு என்ன செய்துட்டார்? அவங்கள அந்த பரதீசுன்னு சொன்னார் தெரியுமா?
உயிர்க்க
யார்கிட்ட சொன்னாரு?
அந்த கல்லறை விட்டு ஆமா, நான் ஆமென்.
கல்லன்ற சொன்னாரா? அங்க கூட்டிட்டு போயிட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்ற விளங்குதா?
ஹல்லேலூயா.
கொஞ்சம் குறைஞ்சபட்சத்துல ஓரளவுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன் நம்புறேன்.
ஆமென்.
சோ இதை அவர் செய்து விட்டதுனால் அது வரைக்கும் எங்க இருந்தான் லாசரு? அந்த பெரும்பிழப்புன்னு சொல்லப்படுற பாதாளத்துக்குள்ள தான் கிடந்தான். அப்ப சத்தம் போட்டு கூப்பிடுறாரு, உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
ஆமென்.
அப்பொழுது அந்த ஆவி, அந்த ஜீவன் அவனுக்குள் வந்தது.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மட்டும் அற்புதம் இல்ல, இன்னொரு அற்புதம் இருக்கு. 4 நாள் டீகம்போஸ் ஆயிருக்கிற அந்த சரீரம் it was restored, திரும்ப புதுப்பிக்கப்பட்டிருக்கு.
சதலா இருந்தது. ஆமென்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஹல்லேலூயா.
செத்து 4 நாள் ஆகி ஒருவேளை உயிர் மட்டும் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஐயோ பயந்து ஓடி இருக்க மாட்டான் அவ்வளவு பேரும்.
எலும்பு மட்டும், ஆவி ஆவி மட்டும்.
ஏற்கனவே பயப்பட்டான் தான் சொல்லுதாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெறும் ஆவி மட்டும் அவனுக்குள்ள வந்திருந்தா வெளியில வரும் பொழுது அந்த சரீரம் வேற மாதிரி இருந்திருக்கும்.
எலும்பு கூட.
எலும்பு கூடு இல்ல, எலும்பு கூடுக்கு 40 நாள் ஆகும். கொஞ்சம் அந்த சரீரத்துல எல்லாமே ஒரு உருக்குலைந்த நிலைமை வந்திருக்கும். பட் எவ்ரி திங் எல்லாமே அவன் சரீரத்தில் ரெஸ்டோர் பண்ணப்பட்டிருந்தது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆவி திரும்ப வந்துச்சு. அவன் எழுந்து நிற்கிறதுக்கு முன்னே சரீரத்தில் ஒரு புது பலன் வந்தது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு காரணம் இல்லாம என்ன செய்யறது இல்ல, எதையும் சொல்றது இல்ல. அவன் லாசருவே வெளியே வா.
ஆமென். ஹல்லேலூயா.
ரெண்டு காரியம் சொன்னேன். ஒண்ணு, பாதாளத்துக்குள் இயேசு மரிக்கிறதுக்கு முன்னே என்ன நிலவரம்னு சொன்னேன். மரித்து அவர் உயிரோடு எழுந்த பின்பு வேறொரு நிலவரம் இருந்துச்சு. ஆமென்.
ஆமென்.
மரித்த பொழுது அநேக பரிசுத்தவான்கள் எழுப்பப்பட்டார்கள் வசனம் சொல்லு. அவர் உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது எல்லாரும் என்ன செஞ்சிட்டாரு? அங்க பரதீசி என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துக்கு, இளைப்பாறுதலின் இடத்திற்கு அழைத்து சென்று விட்டார். அது வரைக்கும் அப்படி இல்லை, அது வரைக்கும் அப்படி இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, சற்று யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய கிருபையில இந்த சின்ன கூட்டத்துக்கு ஒரு மகிமையான ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் சொல்ற காரியத்தை கவனிச்சு பாருங்க.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
உரத்த சத்தமா அவர் கூப்பிட்டாரு. ஏன்? இல்லாதவைகளை, ரோமர்ல 4வது அதிகாரம் இல்லையா, 4:17, அதை வாசிக்கலாமா?
4:17.
இல்லாதவைகளையே இருக்கிறவைகளாய் அழைக்கிறவராம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரோமர் 4:17.
அதனுடைய நடுப்பகுதியில இருக்கு.
ஆமென். வாசிங்க.
மொத்தம் வாசித்துட்டா, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று
வாசிங்க, முதல்ல இருந்தே வாசிங்க. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி
எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய்
அவன் தான் விசுவாசித்தவருமாய்
மரித்தோரை உயிர்ப்பித்து
மரித்தோரை உயிர்ப்பித்து
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல்
இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல்
அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக
அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அங்க ஆண்டவருடைய இன்னொரு கேரக்டர் என்ன சொல்லுது பாருங்க, இல்லாததெல்லாம் இருக்கிறவளா அழைச்சிருவாருப்பா.
ஆமென். மரித்தோரை உயிர்ப்பித்து.
அதுவும் மரித்தோரை உயிர்ப்பித்துங்கிறது.
ஆமென்.
இங்க சொல்லப்படுற பதம் என்ன தெரியுமா?
ஹல்லேலூயா.
ஆவியில் மரித்தவர்களை பேசுகிறது.
ஹல்லேலூயா.
சரீரத்தில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவர்களை குறித்து அல்ல, ஆவியில் மரித்திருக்கிற ஒரு மனிதனை குறித்து. இயேசு அவரை பின்பற்றி வருகிற ரெண்டு பேருக்கு ஒரு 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 ஆன்சர் சொன்னார். ஒருத்தனை ஆகாயத்து பறவைகளுக்கும் அல்ல கூடு இருக்குது, நரிகளுக்கோ குழிகள் இருக்கிறது, ஆனால் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு? நான் உங்களை பின்பற்றுவேன்னு சொல்றேன். அந்த ஆளுக்கு சொல்லிட்டாரு. அப்படி அவனை ஏத்துக்கல இயேசு. இன்னொருத்தர் சொல்றான், ஆண்டவரே நான் போய் முதலாவது என் தகப்பனையும் தாயையும் அடக்கம் பண்ணி விட்டு வரட்டும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு இயேசு பதில் சொல்றாரு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா.
மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். ஆமென்.
அப்படின்னா உன்னை நான் உயிர்ப்பிச்சு இருக்கிறேன், நீ என் கூட வான்னு அர்த்தம்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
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 இது வந்து ஆவிக்குரிய ரீதியில் இருக்கிற காரியம், உலகத்தின் கவலைகளை குறித்து அல்ல.
ஆமென்.
அங்கே அந்த பெற்றோர் மரித்தவர்களா இருந்தாங்களா? கிடையாது. ஆக்சுவலா உலகத்தின் பிரகாரம் நித்திரையடைந்த அந்த காரியமா கிடையாது. ஆனால் ஆவியில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படாதவர்கள். அவங்க அவங்க காரியத்தை பார்க்கட்டும், you just come, நீ என்ன பின்பற்று அப்படிங்கிறார்.
amen.
ஹல்லேலூயா. அப்ப இங்கே சொல்லுது வசனம், மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவர்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் இப்படித்தான் நம்மையும் உயிர்ப்பித்து நம்மை ஆசீர்வதித்து இன்னைக்கு அவர் சொல்ற காரியம், நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாய்.
ஆமென். தேவனுடைய மகிமை. ஆமென்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து அற்புதத்தின் ஒரு காரியம் இல்லையா? இந்த 4 நாள் அவனோடு பிறந்த அந்த 2 சகோதரிகள் என்னெல்லாம் நினைச்சிருப்பாங்க? முடிஞ்சது ஒரு சகாப்தம், இனிமே அவனுக்கு நமக்கு இல்லை, நம்ம வாழ்க்கை இனி எப்படி நடக்குமோ, எப்படிப்பட்ட சூழ்நிலை வரப்போதோ, நான் என்ன செய்வேன், இப்படி பல கேள்விகள் அவர்களுக்குள்ள உண்டாயிருக்கும் இல்லையா?
நம்பிக்கையெல்லாம் இல்லாம.
It was completely தன்னுடைய வாழ்வாதாரம், இந்த உலகத்தினுடைய வாழ்வாதாரத்தை இழந்த ஒரு நிலைமையை வச்சுக்கிடுங்க.
இப்போ மரியாளையும் மார்த்தாளையும் சொல்லுகிற அந்த பகுதியில அவர்களுக்கு புருஷர்கள் இருந்தார்களா இல்லையா என்று சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்யாணமாகாத வாலிப பெண்கள். லாசருவை சொல்லும் பொழுதும் அவனும் வாலிபனாய்த்தான் இருந்திருக்க வேண்டும், கல்யாணம் ஆகாத ஒரு மனுஷன். அப்படியானால் இந்த வாலிப பெண்கள் இவனுங்களுக்கு தகப்பன் தாய் இருந்தார்களா சொல்லல பைபிள்ல. இந்த 3 பேரை பத்தி தான் சொல்லுது. அப்போ லாசரு அந்த குடும்பத்தை நடத்துகிறவனாய் இருந்திருக்க வேண்டும். இது ஒரு வேதத்துல இல்ல, கொஞ்சம் அசம்ஷன்ல சொல்றேன். அப்ப இவர்களுடைய எதிர்காலம் எப்படி, என்ன செய்வேன், அடுத்து என்ன நடக்க போகுது, நான் யார்கிட்ட ஒருவேளை ஒரு கடன் வாங்கின ஆளா இருந்தா என்ன சொல்லுவாங்க, இந்த கடன் எப்படி தீர்க்க போறேன். ஒருவேளை எதிர்காலத்துக்கு ஒருவேளை மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அந்த பெண்கள் 2 பேருக்கு ஒருத்தருக்கும் இந்த கல்யாணத்தை அந்த அக்காவோ அல்ல அந்த தங்கச்சியோ சொல்லணும், இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போறோம். நம்ம இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பிராக்டிக்கலா இப்படிதான் அவங்களுடைய யோசனைகள் சில நேரங்கள் இருந்திருக்கலாம். மார்த்தாள் வந்து ஆண்டவர்கிட்ட பேசும்போது, நீர் இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே அப்படிங்கிறார். He is crying, she is crying, அழுகிறான். நீர் இங்க இருந்திருந்தா மரிச்சிருக்க மாட்டானே. சோ 4 நாள் ஆயிட்டு, கம்ப்ளீட்டா அந்த நம்பிக்கைங்கிறதே கிடையாதுங்க. But God made it. என்ன செய்தாரு?
Amen. Amen.
திரும்ப உயிரோடு எழுப்பி அவங்ககிட்ட கொடுக்குறாரு. கீழே அடுத்த அதிகாரம் நினைக்கிறேன், அதில் வாசித்தீங்கன்னா லாசரு உயிரோடு எழுப்பப்பட்டதுனால் அவனையும் கொலை செய்யணும்னு பார்த்தாங்களாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா லாசரு எழுப்பப்பட்டது பலத்த சாட்சியா மாறிட்டு, பலத்த சாட்சியா மாறிட்டு. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் இப்படிப்பட்ட நன்மைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கவும் அவருடைய கிருபையினால் நிலைநிறுத்தவும் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கடிகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவித போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவித சத்துருவின் அதிகாரங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி ஒரு புது ஜெயத்தை, ஒரு புது விடுதலைய, ஒரு புதிய வழிகாட்டுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
Hallelujah. Amen. Amen. Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ விசுவாசிச்சா தேவ மகிமையை காண்பாய்.
விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
எத்தனை பேர் விசுவாசிக்க போகிறோம்? அதான் கேள்வி.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்ன காரியம், என்ன தேவை இருக்கு, என்ன நெருக்கடி இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். நீங்க அவர்கிட்ட கேளுங்க.
ஆமென்.
நீங்க கேட்டா கர்த்தர் சொல்லுவாரு, நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாய்.
தேவனுடைய மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை நிச்சயமாய் பார்ப்பாய். இதை கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு ஒரு விசுவாசத்தோட இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்தை விட்டு நாம கடந்து போகலாமா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, இந்த விசுவாசம் எனக்கு வேணும். ஒருவேளை அந்த தகப்பன் ஒருத்தர் சொன்னால, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனா என் அவிசுவாசத்தை நீக்கி போடுங்கன்னு சொன்னான் தெரியுமா?
நீங்கும்படி செய்யும். ஹalleluya.
ஒருவேளை விசுவாசம் கம்மியா இருந்துச்சுன்னா அதை கேளுங்க.
ஆமென்.
ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? உங்க விசுவாசத்தை பார்த்து அந்த விசுவாசம் ஒருவேளை குறைவா இருக்குன்னு சொன்னாலும், அப்பா என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பான்னு அழுதான் பாருங்க.
ஆமென். ஹalleluya. அப்பா, அப்பா. ஆமென். ஆமென்.
அதுக்கப்புறம் நீ விசுவாசித்தாதான் நடக்கணும் அவர் சொல்லலைங்க. என்ன செய்தார் தெரியுமா? அவன்கிட்ட எப்பா அவருடைய விசுவாசம் அங்க செயல்பட்டு அந்த அந்த தகப்பனுடைய பிள்ளையை விடுதலைக்குள்ளே அது கொண்டு வந்தது.
அவருடைய விசுவாசம். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அதே நல்ல தகப்பன், அதே நல்ல தெய்வம் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
அதே மகிமையின் ஆண்டவர், அதே வல்லமையின் ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
இன்னைக்கு வந்து அது இனிமே துளிர்க்காது, இது அவ்வளவுதான். எல்லாருக்கும் தெரிஞ்ச எசேக்கியேல் 37 நினைக்கிறேன், அதுல சொல்லுது, அங்கே எலும்புகளின் பள்ளத்தாக்குகளை பற்றி எழுதியிருக்கிறேன். உயிரடையுமா? இந்த ஜனமே கிடையாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போன ஒரு தனம் எது? இஸ்ரவேல் ஜனம். அதை திரும்ப 1947 நினைக்கிறேன், அந்த சமயத்துல திரும்ப அது துளிர்விட்டு 68 பெரிய யுத்தத்திலே ஒரு பெரிய ஜெயத்தை பெற்று இன்றைக்கு ஒரு பெரிய ஆலமரம் போல் அது நிற்க வைத்திருக்கிறார் கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
எனக்கு அன்பானது என் தேவ ஜனமே, அதே ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவர்.
ஆமென்.
அதே ஆண்டவர் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு சொல்றதெல்லாம் இதான்.
ஹalleluya.
விசுவாச குறைவு இருக்குன்னு ஆண்டவர் சொல்லுங்க. ஆண்டவரே என் விசுவாசத்தை வர்த்திக்க செய்யணும் கேளுங்க.
ஹalleluya.
God will make it. God will handle it.
Amen.
உங்க சூழ்நிலையை, உங்க சிச்சுவேஷனை, உங்க நெருக்கடியை அவர் பார்ப்பார், அவர் அதை Handle பண்ணுவார்.
Amen. Amen. Amen.
ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
அப்படி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? சதைரை காத்தரலா மரளிதனலரோ விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற விசுவாசியே
நிலைப்பவைகளை நித்திய ஜீவன் பெற விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற
நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற ஓடி வருவாயே இன்றே, பாடி மகிழ்வாயே நன்றே.
பாடி
ஓ வாயே இன்றே, பாடி மகிழ்வாயே நன்றே.
ஓடி வருவாயே,
விசுவாசி நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற.
நினைத்து நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற.
ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, I believe, நான் நம்புறேன்ப்பா, நான் நம்புறேன் ராஜா, உங்களை நம்புறேன்ப்பா.
Amen. Amen. Amen.
என் வாழ்க்கையில இது இவ்வளவுதான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒருவேளை உங்க கணவரை பத்தி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி, ஒருவேளை உங்களுடைய இல்லற வாழ்க்கைகளை குறித்து, அல்லது உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து ஒரு பெரிய அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களோ, நெருக்கப்பட்டிருக்கிறீர்களோ, உங்கள் பிள்ளையை குறித்து, உங்களுடைய குடும்பத்தை குறித்து, பிள்ளையின் வாழ்க்கையை குறித்து, அல்லது உங்களுடைய சொத்து காரியத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, it could be anything, anything. You may think, நீங்க நினைக்கலாம் இது அவ்வளவுதான், completed, over, we can't do anything, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது நீங்க நினைக்கலாம். But the Lord says, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
Amen. Amen. Amen.
4 நாள் சாதாரண காரியம் இல்லைங்க, அது சாதாரண காரியம் இல்லை,
Shibaba bakabara bara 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 bara.
அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவனுடைய சரீரம் மண்ணுக்கு மண்ணாய் ஒப்பு கொடுக்கப்பட்டு விட்டது என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை.
Amen.
But the Lord our God, நம்முடைய தேவன் அதை திரும்ப உயிர்ப்பித்தார், அதை திரும்ப செயற்படுத்தினார். அதே கர்த்தர் வல்லமையுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவரை பார்த்து, எஸ் லார்ட், I believe, நான் நம்புறேன்னு சொல்லி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கலாமா? சகதி நலரா மரகனலதியாந்தலோ. அப்பா, ஆண்டவர்ட்ட உங்க கைகளை நீட்டி சொல்வீங்களா? ஆண்டவரே, உங்க வலது கையை பரலோகத்துக்கு நீட்டி சொல்லுங்களேன், நான் நம்புறேன்ப்பா, என் வாழ்க்கையில இது இவ்வளவுதான் முடிஞ்சு போன இந்த காரியத்தை நான் நம்புறேன்ப்பா. Just raise your hand and say, ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன், I commit myself.
Shikarabarada. Amen. Amen.
என் வாழ்க்கையில் புதுப்பிப்பு நிச்சயம் வரும், இந்த காரியத்தில் புதுப்பிப்பு நிச்சயம் வரும்.
Kimarado rakaraba. Shibora karabadara.
ஆண்டவர் அதை தருவார், நம் தேவன் அதை தருவார், நம் தேவன் அதை கொடுத்து ஆசீர்வதிப்பார்.
Otibakama namo namo. Otibokaba nanadarakaraba. Otibakama nama namo kabara dara dara darakana borbidiganaba.
லெதனலதை யாந்தனை.
Amen.
ஆண்டவரே கிருபை பெருகட்டும்.
Hallelujah.
தங்கள் அர்ப்பணித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்முடைய நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதியும்.
Amen.
இயேசு கிறிஸ்துவின் இன்ப திருநாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.